வணக்கம். ஒரு சுவாரஸ்யமான சோதனைய கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. ரஷ்யாவுல பன்னெண்டு பூனைகள் எடுத்துக்கிறாங்க.
ம்.
அதுல ஆறு பூனைகளுக்கு மட்டும் ஹிப்னாட்டிஸ் செஞ்சு அதோட ஆழ் மனசுல ஒரு கட்டளைய பதிக்கிறாங்க. உங்களுக்கு விஷத்தை எதிர்க்கிற சக்தி இருக்கு, உங்களை எதுவுமே செய்ய முடியாது அப்படின்னு.
சரி.
மத்த ஆறு பூனைகளுக்கு அப்படி எதுவும் செய்யல. இப்போ பன்னெண்டு பூனைகளுக்குமே கொடிய சயனைடு விஷத்தை கொடுக்கறாங்க. என்ன நடந்திருக்கும்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பா ஹிப்னாட்டிஸ் பண்ணாத பூனைகள்.
ஆமா, ஹிப்னாட்டிஸ் செய்யப்படாத ஆறு பூனைகளும் உடனே இறந்து போயிடுச்சு. ஆனா அந்த ஆழ்மன கட்டளையை பெற்ற மற்ற ஆறு பூனைகளும் உயிர் பிழைச்சிருச்சு.
இது நம்பவே முடியாத மாதிரி இருக்கு.
இது ஏதோ மாயாஜாலம் இல்ல. டாக்டர் ஜோசப் மர்ஃபியோட மன நச்சுகளும் அவற்றின் மாற்று மருந்துகளும் புத்தகத்துல சொன்ன ஒரு நிகழ்வு தான் இது. இன்னைக்கு நம்ம எண்ணங்கள் எப்படி நமக்கு நஞ்சாகவோ இல்ல மருந்தாகவோ மாறுது, அந்த நச்சுகளை எப்படி முறியடிக்கிறதுன்னு தான் ஆழமா பார்க்க போறோம்.
இந்த பூனை உதாரணம் ரொம்ப அதிர்ச்சியா இருந்தாலும் இதுதான் இந்த புத்தகத்தோட மையப்புள்ளியே. இது வந்து சும்மா பாசிட்டிவா நினைங்க எல்லாம் சரியாயிடும்னு சொல்ற ஒரு சாதாரண புத்தகம் இல்ல.
இல்லவே இல்ல.
இது நம்ம மனசோட இயக்க விதைகளை, குறிப்பா நம்ம ஆழ்மனம், அதாவது சப்கான்ஷியஸ் மைண்ட் எப்படி வேலை செய்யுதுன்னு ரொம்ப ஆழமா விளக்குது. இதுல ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, நமக்கு வர்ற பிரச்சனைகளை நம்ம வெளியில தேடுறது ஒரு பெரிய தப்பான வழிங்கிறது தான்.
அதாவது
மர்ஃபியோட பார்வையில உங்க மேனேஜரோட உங்களுக்கு ஒரு பிரச்சனைனா அது உண்மையில உங்க மேனேஜரை பத்தினது இல்ல. அது அவரை பத்தி உங்க ஆழ்மனசுக்குள்ள நீங்க நடத்திக்கிட்டு இருக்கிற அந்த மௌன உரையாடலை பத்தினது. பிரச்சனையின் மூலம் வெளியே இல்ல, நமக்குள்ளே தான் இருக்கு.
அப்போ முதல்ல அந்த மன நச்சுகள்னு சொல்றாங்களே, அது என்னன்னு புரிஞ்சுக்கலாம். பயம், வெறுப்பு, பழிவாங்குற உணர்ச்சி, பொறாமை, தனிமை, இந்த மாதிரி உணர்வுகளை தான் மர்ஃபி நச்சுகள்னு சொல்றார்.
இதுல பயத்தை வந்து எல்லா நச்சுக்கும் அரசன் மாதிரி சொல்றார்.
ஆமா, பைபிள்ல வர்ற கோலியாத்னு ஒரு அரக்கன் இருப்பான் இல்லையா, அவனோட ஒப்பிடுறார். கோலியாத் மாதிரி பயம்ங்கிற ஒரு எண்ணம் நம்ம மனசுக்குள்ள நுழைஞ்சு நம்மள மிரட்டி அடிபணிய வச்சு நம்மளோட முழு ஆளுமையையும் புடிச்சுக்கும்.
ம்.
புத்தகத்துல ஒரு வரி வரும், பயம் என்பது கடவுள் மீது வைக்கும் நம்பிக்கையை தலைகீழாக மாற்றுவது போன்றது, அதாவது தவறான விஷயத்தின் மீது முழு நம்பிக்கை வைப்பதுன்னு. அந்த வரி என்ன ரொம்ப பாதிச்சது.
கரெக்ட். அதை இன்னும் சிம்பிளா சொல்லணும்னா, நம்பிக்கைங்கிறது நல்லது நடக்கும்னு எதிர்பார்க்கறது, பயம்ங்கிறது கெட்டது நடக்கும்னு எதிர்பார்க்கறது. ரெண்டுமே எதிர்காலத்தை பத்தின ஒரு கற்பனை தான் இல்லையா?
ஆமா.
ஆனா நம்ம ஆழ்மனம் இந்த ரெண்டு கற்பனையிலே எது ரொம்ப உணர்வுபூர்வமா வலிமையா இருக்கோ அதத்தான் நிஜமாக்க முயற்சி பண்ணும். அதனாலதான் இந்த நச்சுக்கள் ஒரு அசுத்தமான நீரோடை மாதிரி மனசுக்குள்ள ரகசியமா ஓடி பல வருஷங்கள் கழிச்சு நோய், இழப்பு, துக்கம்னு வெளிப்படுதுன்னு மர்ஃபி எச்சரிக்கிறார்.
உதாரணத்துக்கு ஒரு மேனேஜர் மேல தீராத வெறுப்பு இருக்குன்னு வச்சுக்கலாம்.
ஆமா.
அந்த வெறுப்புங்கிற உணர்வு உங்க ஆழ்மனசுல ஒரு நஞ்சா பதிங்கிடும்.
இது ஒரு ஆச்சரியமான இணைப்பு. வெறுப்புங்கிற ஒரு உணர்வு எப்படி நம்ம உடம்புல ஒரு நோய, உதாரணத்துக்கு வயிற்று புண்ண உருவாக்கும்? அந்த செயல்முறைய புத்தகம் விளக்குதா?
ஓ, நிச்சயமா விளக்குது. நம்ம ஆழ்மனசு தான் நம்ம உடம்போக எல்லா செயல்பாடுகளையும் கட்டுப்படுத்துது. நாம ஒருத்தரை வெறுக்கும்போது அந்த வெறுப்பு உணர்வு தொடர்ந்து நம்ம உடம்புல ஒரு விதமான மன அழுத்தத்தை, அதாவது ஸ்ட்ரெஸ்ஸ உருவாக்குது.
சரி.
இந்த தொடர்ச்சியான மன அழுத்தம் நம்ம நரம்பு மண்டலத்தை பாதிச்சு செரிமான மண்டலத்துல சுரக்கிற அமிலங்களோட அளவை மாத்தி கடைசில வயிற்று புண்ணு, அதாவது அல்சர், இல்லனா உயர் ரத்த அழுத்தம் மாதிரி உடல்நல பிரச்சனைகளா வெளிப்படுது. மார்ஃபி என்ன சொல்றாருன்னா, உங்க உடம்பு உங்க மனசோட திரையில தோன்ற ஒரு பிம்பம் மட்டும்தான். மனசுல என்ன ஓடுதோ அதுதான் உடம்புல பிரதிபலிக்கும்.
கேட்கும்போதே கொஞ்சம் பயமா இருக்கு. நம்ம தெரியாமலேயே நமக்கு நாமே எவ்ளோ தீங்கு செஞ்சுக்கிறோம். சரி, இந்த நச்சுகள்லாம் எங்கிருந்து தான் வருது? நாம பிறக்கும் போதே இதோகவா பிறக்கிறோம்?
நிச்சயமா இல்ல. இந்த புத்தகம் என்ன சொல்லுதுன்னா, இந்த நச்சுகள் பெரும்பாலும் சின்ன வயசுல நமக்கு கத்துக் கொடுத்த தப்பான பாடங்கள், மூட நம்பிக்கைகள், அப்புறம் சில மத ரீதியான கட்டுப்பாடுகள்ல இருந்து தான் வருது. இது ஒரு விதமான நரம்பு தளர்ச்சிக்குரிய மனசாட்சிய, ஒரு நியூராட்டிக் கான்ஷியன்ஸ உருவாக்குது.
அதாவது எதுக்கு எடுத்தாலும் குற்ற உணர்ச்சி கொள்றது, பயப்படுறது.
கரெக்ட்.
இதுக்கு புத்தகத்துல ஒரு அருமையான உதாரணம் இருக்கு. ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சுக்கு போலேன்னா கடவுளை தண்டிப்பார், நரகத்துக்கு அனுப்பிடுவாருன்னு சின்ன வயசுல இருந்தே நம்ப வச்ச ஒரு பையன் வளர்ந்ததுக்கு அப்புறமா அந்த பயத்தோடயே இருக்கான்.
ம்.
ஒரு ஞாயிற்றுக்கிழமை அவனால சர்ச்சுக்கு போக முடியல. அன்னைக்கு சாயங்காலமே அவனுக்கு ஒரு விபத்து நடக்குது. அவன் என்ன நினைக்கிறான்? நான் சர்ச்சுக்கு போகாததால கடவுள் என்னை தண்டிச்சிட்டாருன்னு நம்புறான்.
ஆனா உண்மை அது இல்ல.
ஆமா, மர்ஃபி என்ன சொல்றாருன்னா, இது கடவுளோட தண்டனை இல்ல, அவன் ஆழ் மனசுல பதிஞ்சிருந்த அந்த தவறு செஞ்சா தண்டனை கிடைக்குங்கிற பயம்தான் அந்த விபத்தை அவன் பக்கம் ஈர்த்துச்சுன்னு சொல்றார். இது ரொம்ப ஆழமான கருத்து.
மிகச்சரி. இங்கதான் நாம கடவுளோட உண்மையான குரலுக்கும் இந்த நிபந்தனைக்குட்பட்ட மனசாட்சிக்கும் உள்ள வித்தியாசத்தை புரிஞ்சுக்கணும். கடவுளோட குரல் இல்ல பிரபஞ்சத்தோட சக்திங்கிறது எப்பவும் ஆக்கப்பூர்வமா, அமைதியா வாழ்வை மேம்படுத்துற மாதிரி தான் இருக்கும். அது தண்டிக்காது, பயமுறுத்தாது.
அப்போ இந்த நியூராட்டிக் மனசாட்சி?
அது வந்து நம்ம பெற்றோர், சமூகம், மதம் இதெல்லாம் நமக்கு போட்ட நிபந்தனைகளோட ஒரு தொகுப்பு. இந்த விஷயத்துல திருமணம் பத்தின புத்தகத்தோட கருத்து இன்னும் புரட்சிகரமானது.
ஆமா, அது அதோட வரட்டமான நம்பிக்கையை அசைச்சு பார்க்கிற ஒரு கருத்து.
மர்ஃபி சொல்றார், கடவுள் அன்பாக இருக்கிறார். இரண்டு இதயங்களை அன்பு உண்மையா இணைக்கலைனா அது எந்த சர்ச்சில எந்த மதகுருவால நடத்தி வைக்கப்பட்ட திருமணமா இருந்தாலும் அது ஒரு போலித்தனம், ஒரு நாடகம்னு சொல்றார்.
அப்போ சமூக சடங்குகளை விட உண்மையான அன்புக்கு தான் முக்கியத்துவம்னு சொல்றார்.
ஆமா, அன்பில்லாத ஒரு உறவுல வாழ்றதுங்கிறது மனசளவுல ஒரு நஞ்ச குடிச்சுக்கிட்டே வாழ்றதுக்கு சமம்.
சரி, நாம நச்சுகளை பத்தி பார்த்தோம், அது எங்கிருந்து வருதுன்னு பார்த்துட்டோம். இதை கேட்கும்போதே ஒரு மாதிரி சோர்வா இருக்கு. இதிலிருந்து மீண்டு வர்றதுக்கு ஒரு வழி இருக்கணுமே. இந்த புத்தகம் ஏதாவது நடைமுறை தீர்வுகளை, மாற்று மருந்துகளை சொல்றதா?
நிச்சயமா, அதுதான் இந்த புத்தகத்தோட மிக முக்கியமான பகுதி.
உங்க வெளி உலகத்தை மாத்தணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா முதல்ல உங்க உள்மன உலகத்தை மாத்தணும். இதுதான் ஒரே வழி. இதுக்கு உள்பேச்சு, அதாவது இன்னர் ஸ்பீச், ஒரு மிக சக்தி வாய்ந்த கருவின்னு மர்ஃபி சொல்றார்.
ஒரு நிமிஷம், என்ன சொல்றார்? எனக்குள்ள நான் பேசிக்கிறது என் வாழ்க்கைய மாத்துமா? இது நம்புறதுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்க. ஆனா புத்தகத்துல வர்ற அந்த விற்பனையாளரோட கதை இதத்தான் ரொம்ப அழுத்தமா சொல்லுது.
ஆமா, அந்த கதைய சொல்றேன் கேளுங்க. ஒரு விற்பனையாளர் தான் மேனேஜரை சுத்தமா பிடிக்காம மனசுக்குள்ளேயே அவரை திட்டிட்டே இருக்கார். அவர் ஒரு அநியாயக்காரர், திறமை இல்லாதவர், எனக்கு பதவி உயர்வே கொடுக்க மாட்டாருன்னு தினமும் தனக்கு தானே சொல்லிக்கிறார்.
இதோட விளைவு?
பல வருஷமா அவருக்கு பதவி உயர்வே கிடைக்கல. மர்ஃபியோட ஆலோசனைப்படி அவர் தன்னோட உள்பேச்ச மாத்துறார். தினமும் பல தடவை மனசுக்குள்ள தான் மேனேஜரை வாழ்த்த தொடங்குறார். என் மேனேஜர் ஒரு நல்ல மனிதர், அவர் நேர்மையா செயல்படுறார், நான் அவருக்கு என் நல்வாழ்த்துக்கையை தெரிவிக்கிறேன்னு சொல்ல ஆரம்பிக்கிறார்.
இதோட முடிவு தான் ரொம்ப ஆச்சரியமானது. சில வாரங்கள்லயே அந்த மேனேஜரே அவரை கூப்பிட்டு நீங்க இந்த கம்பெனிக்கு ஒரு சொத்துன்னு பாராட்டி ஒரு பெரிய பதவி உயர்வே கொடுக்கறார். இது எப்படி சாத்தியம்?
இதுக்கு பின்னால இருக்கிற தத்துவம் என்னன்னா, நம்ம ஆழ்மனம் வந்து ஒரு போட்டோகிராஃபிக் பிளேட் இல்லனா ஒரு தோட்டம் மாதிரி. இந்த தோட்டத்துக்கு எது நல்ல விதை எது களைன்னு தெரியாது. நீங்க எதை விதைச்சாலும் அது வளர்க்கும். அதே மாதிரி நம்ம ஆழ்மனம் நாம குடுக்கிற எண்ணங்கள் உண்மையா பொய்யா நல்லதா கெட்டதான்னு பகுத்தறியாது. நம்பிக்கையோட உணர்வு பூர்வமா கொடுக்கப்படுற எந்த எண்ணத்தையும் அது செயல்படுத்த ஆரம்பிச்சிடும்.
அப்போ அந்த விற்பனையாளர்
அவர் தான் மேனேஜரை பத்தி எதிர்மறையா நினைச்சப்போ தான் ஆழ்மனசுக்கு ஒரு கட்டளை கொடுத்திருந்தார். எனக்கும் என் மேனேஜருக்கும் நடுவுல ஒரு சுவரை எழுப்புன்னு. அவர் வாழ்த்த ஆரம்பிச்சப்போ அந்த கட்டளைய மாத்தி எங்களுக்குள்ள ஒரு பாலத்தை கட்டுன்னு சொன்னார். ஆழ்மனம் அந்த புதிய கட்டளைய செயல்படுத்திருச்சு. அவ்வளவுதான்.
அப்படியானால் இதை செய்யறதுக்கு தியானமும் உறுதிமொழிகளும் அஃபர்மேஷன்ஸும் சிறந்த கருவிகளா இருக்கும் இல்லையா?
கரெக்ட். புத்தகத்துல வர்ற ஒரு நடிகையோட கதை இதுக்கு ஒரு சிறந்த உதாரணம். அவங்களுக்கு பயங்கரமான மேடை பயம், ஸ்டேஜ் ஃப்ரைட். மேடை ஏறதுக்கு முன்னாடி இதய துடிப்பு எகிரிடும், கை கால் நடுங்கும்.
சரி.
அவங்க ஒரு அட்டையில நான் அமைதியாகவும் சமநிலையுடனும் நம்பிக்கையுடன் இருக்கிறேன், என் ஆழ்மனம் எனக்கு சக்தியையும் வழிகாட்டுதலையும் தருகிறதுன்னு எழுதி வச்சுக்கிட்டாங்க. அவங்களோட ஓய்வறையில உட்கார்ந்து அந்த வாக்கியங்களை மெதுவா உணர்வுபூர்வமா திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருந்தாங்க.
இது ஒரு விதமான சுய ஹிப்னாட்டிசம் மாதிரி.
கிட்டத்தட்ட அப்படிதான். சில நாட்கள்லயே அவங்களோட மேடை பயம் சுத்தமா மறைஞ்சு போச்சு. அந்த உறுதிமொழிகள் அவங்க ஆழ் மனசுல பதிஞ்சு பயங்கிற நச்ச முறியடிச்சிருச்சு.
இந்த புத்தகத்துல சொல்லப்படுற எல்லாவற்றையும் விட மிக சக்தி வாய்ந்த ஒரு மாற்று மருந்து இருக்கு. அதுதான் மன்னிப்பு.
ஆமா
நீங்க முழுமையான ஆரோக்கியத்தையும் செல்வத்தையும் மகிழ்ச்சியையும் விரும்பினா உங்களை காயப்படுத்தின எல்லாரையும் மன்னிக்கணும். அது மட்டும் இல்ல, உங்களையும் நீங்க மன்னிக்கணும்னு மர்ஃபி ரொம்ப தெளிவா சொல்றார்.
ஆமா. ஆனா அவர் சொல்ற மன்னிப்புங்கிறது நான் உன்னை மன்னிக்கிறேன்னு சும்மா வாயால சொல்றதில்ல.
உண்மையான மன்னிப்போட அடையாளம் என்னன்னா, அந்த நபரையோ இல்ல அந்த சம்பவத்தையோ நீங்க நினைச்சு பார்க்கும்போது உங்க மனசுல எந்த வலியோ கோபமோ எரிச்சலும் இருக்காது.
ஒரு விதமான அமைதி மட்டும்தான் இருக்கும்.
ஆமா, நான் உங்களை மனதார விடுவிக்கிறேன், உங்களுக்கு வாழ்க்கையோட எல்லா வளங்களும் நலன்களும் கிடைக்கட்டும்னு மனசார வாழ்த்துறது தான் உண்மையான மன்னிப்பு.
அதாவது அவங்களுக்காக மன்னிக்கல, நமக்காக மன்னிக்கிறோம். நம்ம விஷத்தை குடிச்சிட்டு மத்தவங்க சாகணும்னு எதிர்பார்க்கற மாதிரி இருக்குன்னு சொல்வாங்களே, அந்த மாதிரி.
அது உங்களை தான் அரிச்சுக்கிட்டு இருக்கோம், அவங்கள இல்ல. இத அன்புங்கிற ஒரு பரந்த தத்துவத்தோட இணைக்கலாம்.
கரெக்ட்.
அன்பு வந்து எல்லா மதங்களையும் நம்பிக்கைகளையும் கடந்தது. அதுதான் இந்த பிரபஞ்சத்தோட உன்னதமான குணப்படுத்தும் சக்தி. மர்ஃபி சொல்றார், கடவுள் அன்பாக இருக்கிறாருன்னு. நீங்க உங்க எதிரிகளுக்காக பிரார்த்தனை செய்யும் போது அது அவங்கள மாத்துறதுக்காக இல்ல, உங்களுக்குள்ள இருக்கிற வெறுப்பு, கோபம்ங்கிற நச்சை அகற்றுவதற்காக தான். அந்த நச்சு நீங்கும் போது நீங்க மாறுறீங்க. நீங்க மாறும்போது உங்க உலகமும் மாறும்.
சுருக்கமா சொல்லணும்னா, உங்க பிரபஞ்சத்துல நீங்க மட்டும்தான் சிந்தனையாளர். உங்க வாழ்க்கையோட சந்தோஷம், துக்கம், வெற்றி, தோல்வி, ஆரோக்கியம், நோயின்னு எல்லா அனுபவங்களும் உங்க உள்மனநிலையோட, உங்க எண்ணங்களோட பிரதிபலிப்பு தான்.
ஆமா.
மன நச்சுகளான பயம், வெறுப்பு, குற்ற உணர்ச்சி இதையெல்லாம் உண்டு வாழ்றதா, இல்ல ஆரோக்கியம், அமைதி, மகிழ்ச்சி, அன்பு மாதிரி தெய்வீக உண்மைகளை உண்டு வாழ்றதாங்கிற தேர்வு உங்க கையில தான் இருக்கு.
இறுதியா உங்களுக்கு ஒரு சிந்தனை. இந்த புத்தகம் கற்பனைதான் உலகை ஆள்கிறதுன்னு நெப்போலியனோட ஒரு மேற்கோள குறிப்பிடுது. நெப்போலியன் போருக்கு போறதுக்கு முன்னாடி தாம் மனசுல வெற்றிய மிக தெளிவா கற்பனை செஞ்சு பாப்பாராம்.
ஹம்.
அந்த வெற்றியோட ஒவ்வொரு நொடியையும் உணர்வுபூர்வமா வாழ்ந்து பாப்பாராம். அதனாலதான் மாபெரும் வெற்றிகளை குவிச்சார். ஆனா அவரோட கடைசி போரான வாட்டர்லூ போருக்கு முன்னாடி அவர் வெற்றியை மட்டும் கற்பனை செய்யல. ஒருவேளை தோல்வி ஏற்பட்டா தப்பிச்சு போறதுக்கான ஒரு வழியையும் அவர் ரொம்ப தெளிவா திட்டமிட்டு அதையும் தான் மனசுல கற்பனை செஞ்சு வச்சிருந்தார்.
கடைசியில என்னாச்சு?
அவர் அந்த அப்பத்திய வழிய பயன்படுத்த வேண்டியதா போச்சு. இப்போ உங்களுக்கான கேள்வி இதுதான். உங்க வாழ்க்கையோட இலக்குகளை நோக்கி போகும்போது வெற்றிக்கு மட்டும்தான் நீங்க திட்டமிட்டு கற்பனை செய்றீங்களா, இல்லனா தோல்விக்கான தப்பிக்கும் வழியையும் உங்க மனசுல ஒரு மூலையில உருவாக்கி வச்சிருக்கீங்களா? உங்க கற்பனை எதை வடிவமைக்குது? யோசிச்சு பாருங்க.